श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி எழுபத்தி ஒன்று. கிருபயா மதுவைரிபாதரக்ஷே கடினே சேதசி மாமகே விஹர்த்தும் மகுடேஷு திவௌகசாம் விதத்தே பவதி ரத்ன விசம்ஸ்துலேஷு யோக்யாம். பதபதார்த்தம். ஹே மதுவைரி பாதரக்ஷே, மதுவென்ற அசுரனுக்கு சத்ருவாயிருக்கின்ற பெருமாளுடைய திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, கடினே மிக கடினமாயிருக்கின்ற மாமகே என்னுடையதான சேதசி மனதிலே கிருபையா தயையினாலே விஹர்த்தும் விளையாடுவதற்கு திவௌகசாம் தேவதைகளுடைய ரத்ன ரத்னங்களாலே விசம்ஸ்துலேஷு மேடு பள்ளமாயிருக்கின்ற மகுடேஷு கிரீடங்களிலே யோக்யாம் பழக்கத்தை பவதி நீயானவள் விதத்தே பண்ணுகிறாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் என்னோட மனசுலையும் நீ அலங்காரமாக இருக்க அப்படின்னு சாய்ச்ச. இப்போ மேற்கொண்டு அதோட கண்டினியூஷனாக இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். நீ என்னோட மனசில் இருக்க, ஆனால் எதனால் இருக்க அப்படின்னா நீ என்னோட மனசில் இருக்கணுன்ற என்னுடைய ஆசையினால இல்லை. நீ பின்ன எதனால் இருக்க? உன்னுடைய தயையினாலே. கிருப்பையா உன்னு உனக்கு வந்து ஒரு தயை இருக்கு. ஐயோ இந்த குழந்தைகள்லாம் இப்படி கஷ்டப்படுறதேன்னு உனக்கு இருக்கக்கூடிய ஒரு தயையினாலே என்னோட மனசுல வந்து இருக்கணும்னு நீ ஆசைப்படுற. ஆனால் என்னுடைய மனசானது எப்படி இருக்கு? கடினே மிக கடினமாக இருக்கின்ற மாமக்கே என்னுடையதான சேத்தசி மனதிலே. இந்த கடினமாக இருக்கக்கூடிய என்னோட மனசுல, அதாவது கொஞ்சம் கூட எனக்கு பக்தியே இல்லை. அதாவது இந்த ஸ்லோகத்தில் சுவாமி தன்னுடைய மனசுன்னு தான் சாய்க்கிறார். ஆனால் சுவாமியோட மனசை பற்றி நமக்கு தெரியும். அதனால இந்த ஸ்லோகம் வாசிக்கிற நம்மை போன்றவர்களோட நிலையை உணர்த்தி சுவாமி இதை சாய்க்கிறார் நம்ம புரிஞ்சுக்கணும். மாமக்கே அப்படின்னும் போது என்னுடையதான, ஏன்னா அகங்காரமும் மமகாரமும் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மனசுல அது ஒரு கரடு முரடாக இருக்குது, மேடு பள்ளமாக இருக்குது. அந்த இடத்துல வந்து பாதுகாதேவிக்கு தான் உள்ள வசிக்கணும்னு ஆசையாக இருக்குது. எதனால் இருக்குது? நம்மளோட பக்தியினால இல்லை, அவளோட தயையினால இருக்குது. ஆனால் அது கரடு முரடாக இருக்கிற இடத்துல எப்படி அவளால் ஈஸியாக சஞ்சாரம் பண்ண முடியும்? முடியாதே அப்படின்னா அதுக்கு தான் சாய்க்கிறார்.
இந்த மாதிரியான மேடு பள்ளமா இருக்கக்கூடிய என்னோட மனசுல நீ வசிக்கணுங்கிறதுக்காக நீ என்ன பண்ற அப்படின்னா, தேவர்களோட கிரீடத்துல இருக்கக்கூடிய அந்த கற்கள் பதிச்ச அந்த கிரீடம் இருக்கும் இல்லையா, அது மேடு பள்ளமா தான் இருக்கும். அதுல நீ நடந்து பிராக்டிஸ் பண்ணிக்கிற அப்படின்ற பழக்கத்தை, யோக்கியாம் பழக்கத்தை விதத்தே பண்ணுகிறாய் அப்படிங்கிறார். என்னன்னா, இந்த தேவர்கள் எல்லாரும் பெருமாளை சேவிக்கிறதுக்காக வரா. அப்ப பெருமாளோட திருவடியானது அந்த தேவர்களோட கிரீடங்கள்ல படுறது. அப்ப பாதுகையானவள், திருவடியில இருக்கக்கூடிய பாதுகையானவள் இந்த தேவர்களோட கிரீடங்கள்ல இருக்கிற அந்த அந்த ரத்னங்கள், க மேடு பள்ளமா இருக்கக்கூடிய அந்த ரத்னங்கள்ல சஞ்சாரம் பண்றாளாம். எதுக்காக தேவர்களோட தலையில இருக்கிற கிரீடத்துல பண்றான்னா, தேவர்களுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக இல்லையாம். எதுக்காக பின்ன பண்றா? பெருமாளை வந்து சேவிக்கிறா, தேவர்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவான்னா இல்லை. இல்லை பாதுகையை சேவிக்கிறா அதனால தேவர்களுக்கு அனுகிரகம் பண்ணணுமான்னா இல்லை. பின்ன எதுக்காக அனுகிரகம் பண்றா? இந்த மேடு பள்ளமான இந்த கிரீடங்கள்ல தான் சஞ்சாரம் பண்ணோம்னா கரடு முரடா இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்களோட மனசுல சஞ்சாரம் பண்றது அவளுக்கு சுலபமா இருக்குங்கிறதுக்காக அவர்களோட கிரீடங்கள்ல அவ பிராக்டிஸ் பண்றா, பழக்கத்தை பண்ணுகிறா, ஏற்படுத்தி கொள்கிறாள் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்துல சாய்ச்சிருக்க. ஏன்னா நம்ம மனசானது அந்த அளவுக்கு பக்குவப்படாம ஒரு சீர்நிலமா இருக்கக்கூடியதா இல்லாம மேடும் பள்ளமும் கரடு முரடாகவும் நம்மளோட மனசு ரஜோகுணம் தமோ குணத்தால மேலோங்கி அகங்காரம் மமகாரத்தோட இருக்கிற இடத்துல கூட தான் எப்படியாவது வந்து வசிக்கணுங்கிறதுக்காக பாதுகையானவள் பிராக்டிஸ் பண்றாளாம். நம்மளோட மனசுல பாதுகையை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு நம்ம எதுவுமே பிராக்டிஸ் பண்றது இல்லை, பழக்கப்படுத்திக்கிறது இல்லை. ஆனா கரடுமுரடான மனசுல வந்து ஒரு சஞ்சாரம் பண்ணணுங்கிறதுக்காக அவ வந்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறா அப்படின்னு அழகா சாய்ச்சிருக்கார். இப்போ இந்த ஸ்லோகத்தோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப தேவர்கள் வந்து பாதுகையை தலையில சேர்த்துக்கிறதுனால தேவர்கள் வந்து பாதுகையை கொண்டாடுறதை ஏத்துண்டாளா, அதுக்காக தான் அவளுக்கு அனுகிரகம் பண்றாளான்னா இல்லை, அதை வந்து ஒரு ஒரு பழக்கத்துக்காக தான் அவளோடதை ஏத்துக்கிறா, தேவர்களின் உகப்புக்காக இல்லை. நம்மை போன்ற சாதாரண ஜனங்களின் கடினமான மனசுல நடக்க பயிற்சி எடுத்துக்கிறான்னு சொன்னது மாதிரி ஆழ்வார்களை நம்மளுடைய ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் கொண்டாடுறான். நாதமுனிகள் தொடங்கி இதோ நம் சுவாமி வரை கொண்டாடுறான். எதுக்காக ஆழ்வாரை கொண்டாடுறா? அவளுக்கு எதான பலன் கிடைக்கும், ஆழ்வாரை கொண்டாடினா அவளுக்கு எதான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவா அப்படின்னா நம்ம ஆச்சாரியர்கள் எந்த காலத்திலையும் அப்படி கிடையவே கிடையாது.
பறக்கும் புகழ் வரும் பைம்பொருள் வாய்த்திடும் பத்தர்களாய் அப்படின்னு இவாளுக்கு இதை சொல்லி கொடுத்தா இவாளுக்கு இதை பண்ணா நமக்கு ஏதோ கிடைக்கும் அப்படின்றதுக்காகலாம் பண்றவாளே கிடையாது. ஆக பின்ன எதுக்காக அவ பண்றா அப்படின்னா, இப்ப நம் சுவாமியே பாஷ்யகாரரே நம் நாதமுனிகளே ஆள வந்தாரே இவாள்லாமே நம்மளோட ஆழ்வார்களை கொண்டாடி இருக்கா அப்படின்னா ஆழ்வார்கள் எவ்வளோ வஸ்தின்னு நமக்கு புரியும். அப்போ அதை நமக்கு உணர்த்து உணர்த்துறதுக்காகத்தான் அவ அப்படி கொண்டாடுறா. அதாவது இதுக்கு வந்து நம்மாண்டவன் வியாக்கியானம் எப்படி இருக்குன்னா, ஆழ்வார்களிடத்தில் எங்களுக்கு விஸ்வாசம் இல்லை, பாஷ்யகாரர் முதலானவர்கள் கொண்டாடுவதை பார்த்து விட்டாவது ஆழ்வாரிடத்தில் கௌரவம் உண்டாகும் என்று நினைத்து ஆழ்வார் பாஷ்யகாரர் முதலானவர்கள் தன்னை கொண்டாடும்படி ஒப்புக்கொண்டார் அப்படின்ற. ஆக இவாள்லாம் ஆழ்வாரை கொண்டாடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதை பார்த்தாவது நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் ஆழ்வார் அதை ஏத்துக்கிறாராம். இவா கொண்டாடுறது என்னவோ இவாளுக்கு ஆழ்வாரை பிடிக்குங்கிறதுக்காக தான் கொண்டாடுறா. ஆழ்வாரோட ஸ்ரீசுக்திகள்ல மயங்கி தான் இவா கொண்டாடுறா. ஆனா அதை ஏன் தனக்கு உகப்பா அவ ஆழ்வார் ஏத்துக்கிறார் அப்படின்னா, இவாள்லாம் என்ன கொண்டாடுறா ரொம்ப சந்தோஷம், அதுக்காக ஏத்துக்கலையாம். இவாளை பார்த்தாவது அந்த ஜனங்கள்லாம் தெரி தெரிஞ்சுட்டுதுன்னா அதுங்களுக்கு ஒரு நல்ல கதி கிடைக்குமேன்னு. தேவர்கள் வந்து சேவிக்கிறான்னா பாதுகையோட பெருமையை தெரிஞ்சுண்டு தான் சேவிக்கிறா. ஆனா பாதுகை அதை எதுக்காக ஏத்துக்கிறா அப்படின்னா, நம்ம இவாளோட இந்த கிரீடங்கள்ல நடந்து பிராக்டிஸ் பண்ணா அந்த குழந்தைகளோட மனசுல நடக்கலாமே அப்படிங்கிறதுக்காக அவ அதை பிராக்டிஸ்க்கு எடுத்துக்கிற மாதிரி ஆழ்வார்கள் வந்து நம்மளுடைய ஆச்சாரியர்கள்லாம் கொண்டாடுறதை ஏன் ஏத்துக்கிறா அப்படின்னா, அதை பார்த்தாவது இந்த குழந்தைகள் தெரிஞ்சுக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக, ஒரு நல்ல கதி கிடைக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் ஆழ்வார்கள் அதை ஏத்துக்கிறா அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். ஆனா வாஸ்தவத்துல நமக்கு இந்த பாதுகா சஹஸ்ரம் ஆரம்பிச்சு இவ்வளோ நாள்ல நிறைய பேரை பார்க்கும்போது சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி நாங்கள் இந்த பாதுகா சஹஸ்ரம் கேட்கறதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த ஸ்ரீ சடாரிய வா த சேர்த்துக்கிறதுக்கு ஆசைப்பட்டதுக்கும் இப்போ நாங்கள் அதை அனுபவிச்சு வாங்கிக்கிறதுக்கும் ஸ்ரீ சே ஸ்ரீ சடாரியை எவ்வளோ வணங்கி அதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு நாங்கள் அந்த ஒரு வணக்கம் செலுத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸ்ரீ சடாரி அந்த சடகோபம்ன்றது எவ்வளோ ஒசத்தி அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சுண்டு நாங்கள் வாங்கிக்கிறோன்றதெல்லாம் யாரால நடக்கிறதுன்னா நம் சுவாமியால். நமக்கு ஆழ்வார்கள் பாசுரம் எழுதினா அவ்வளோதான் நமக்கு தெரியுமே தவிர இந்த அளவு அவளோட வைபவத்தை கொண்டாடுறது யாருன்னா நம் சுவாமி. நம் சுவாமியே நமக்கு பிரமிப்பு. நம் சுவாமி எது பண்ணாலுமே நமக்கு பிரமிப்பு. ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆகர்ஷண சக்தி நம் சுவாமி கிட்ட. அப்பேற்பட்ட நம் சுவாமி ஒருத்தரை கொண்டாடுறாருன்னா அவர் எவ்வளோ வசதியா இருக்கணும் அப்படின்றது தான் உண்மையிலேயே நமக்கு ஆழ்வார்கள் மேல மகா விஸ்வாசம் வர்றதுக்கு நிச்சயமான ஒரு காரணமா இருக்கு. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி அதை தான் உணர்த்துறார்.
தேவர்கள் வந்து சேவிக்கிறத பாதுகை ஏத்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னா நம்ம மாதிரி சாமானியர்கள் மனசுல நடக்கணுங்கிறது தான். ஆச்சாரியர்கள் ஆழ்வார்களை கொண்டாடுறத ஆழ்வார்கள் ஏத்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னா சாமானியர்களுக்கு ஒரு நல்ல கதி கிடைக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறாரடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.